சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். யாவர்க்கும் முன்னவன் முன்னின்றால் முடி அது போல். திருச்சிற்றம்பலம். இத்தம்மையாட்கொண்ட எந்தை பெருமான் அருள் தரும் கோவர்த்தனாம்பிகை அமிழனாகிய அருமை கைலாயநாத பெருமானின் திருவடித்தாமரைகளையும் அருட்குருநாதரின் திருவடித்தாமரைகளையும் என்னை இந்த செந்நெறியில் ஆற்றுப்படுத்தி வருகின்ற ஆசிரியர் மக்களின் திருவடித்தாமரைகளையும் அடியார் மக்களின் திருவடித்தாமரைகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி வருகிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மா தவம் செய்த தென்திசை வாழ்ந்திட. ஆமாம், நாம் வாழக்கூடிய இந்த தென்திசை மிகவும் மாதவம் செய்தது. ஏனென்றால் இந்த தென்திசையில்தான் நம்முடைய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அவதாரம் செய்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் வேதநெறி தழைத்து ஓங்க, மிகு சைவத்துறை விளங்க, பூத பரம்பரையை பொழிய, புனிதவாய் மலர்ந்தழுத சீதபலவய புகழி திருஞான சம்பந்தர் அவதாரம் செய்தது சீர்காழிப்பதில் அவதாரம் செய்தார். தன்னுடைய மூன்று வயதில் உமையம்மையால் ஞானப்பால் உண்டார் திருஞான சம்பந்த பெருமான். அத்தகைய திருஞான சம்பந்தர் மதுரைக்கு எழுந்தருளும் போது, திரு ஆலவாய்க்கு எழுந்தருளும் பொழுது அங்குள்ள ஊர் மக்களும் நம்முடைய மங்கையரசி அம்மையாரும் குலச்சிறை நாயனாரும் நம் திருஞான சம்பந்தரை எப்படி வரவேற்றார்கள் என்பதை இந்த பதிவின் மூலம் அறிவோம். திருச்சிற்றம்பலம். சிற்றம்பலம். உரை செய்வாய கடக்களிற்று பூழியவன் தமிழ்நாட்டு தரசை தவ பயன் விளங்க சைவ நெறி தழைத்தோங்க உரை செய்திருப்போர் ஊதுமணி சின்னம் எல்லாம் பரசமய கோளறி வந்தார் என்று பணிமாற. புரசை வடக்களிற்று. என் களிற்றுனா என்ன? களிறு என்றால் என்ன? யானை. எனவே வீரம் மிகுந்த மதம் பொருந்திய யானைகளை உடைய தமிழ்நாடு. தமிழ்நாடு என்பது பாண்டிய நாடு. எனவே அத்தகைய வீரமிக்க யானைகளை உடைய பாண்டிய நாடு செய்த தவத்தின் காரணமாக தரை செய் தவ பயன் விளங்க, பாண்டிய நாடு செய்த தவத்தின் காரணமாக, அது மட்டுமல்லாமல் சைவ நெறி தழைத்து ஓங்க, பாண்டிய நாட்டில் சைவ நெறியானது தழைத்து ஓங்குவதற்காக உரை செய்திருப்போர் தம் ஊது மணி சின்னமெல்லாம் பரசமய கோளறி வந்தார் என்று பணிமாறு. நம் திருஞான சம்பந்தருடன் வருகிற அடியார்கள் எல்லாம் திருஞான சம்பந்தர் வாழ்க வாழ்க என்ற அந்த ஒலி எழுப்பிக் கொண்டே வருகிறார்களாம். அது மட்டுமல்லாமல் அந்த முத்து சிவிகை முத்து பந்தல் அனைத்தையும் அந்த ஊர் மக்கள் பார்க்க பரசமய கோளரி வந்தார், திருஞான சம்பந்தர் வந்திருக்கிறார், சைவத்தை நிலைநாட்ட வந்திருக்கிறார் என்று அந்த ஊர் மக்கள் எல்லாம் அவருக்குள்ளே அவருக்குள்ளே பரிமாறிக்கொள்கிறார்கள் என்று நம் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருமையாக கூறியிருக்கிறார். அடுத்த பாடல். இப்பரிசருளும் சண்பையர் பெருமான் எழுந்தருளும் பொழுதிசைக்கும் ஒப்பில் நித்தில பொந்தனி பெருகாலம் உலகுய்ய ஒளித்தெழும் ஓசை செப்பரும் பெருமை குலச்சிறையார்த்தம் செவி நிறை அமுதென தேக்க அப்பொழுது அறிந்து தலத்தி முன் பணிந்தே அளப்பரும் களிப்பினரானார். எனவே நம் திருஞான சம்பந்த பெருமான் ஆலவாய்க்குள்ளே வந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த வாத்தியங்கள் எல்லாம் இந்த மண்ணுலகத்திலிருந்து விண்ணை எட்டும் அளவிற்கு நன்றாக ஒளியுடன் அந்த வாத்தியங்கள் வாசித்துக் கொண்டிருக்கிறார்களாம். வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது செப்பரும் பெருமை, பெருமைக்கு அளவே இல்லாத செப்பரும் பெருமை குலச்சிறையார்பார். அப்போது நம் குலச்சிறை நாயனார், பாண்டிய நாட்டின் மந்திரிகளில் முதலமைச்சர் குலச்சிறை நாயனார் வந்து கொண்டிருக்கிறார். வரும் பொழுதே ஞானசம்பந்தர் அருகில் வந்து விட்டார். ஏனென்றால் அந்த வாக்கிய சத்தமானது அப்படி கேட்கிறது. அது நம் குலச்சிறை எப்படி கேட்டதான், செவி நிறை அமுது. அது அப்படி நம் குலச்சிறை செவியில அமுது போல கேட்டதான். எனவே அறிந்த உடனே ஞானசம்பந்தர் அருகில் வந்து விட்டார் என்ற உடனே நிலத்தின் மீது பணிந்து ஞானசம்பந்தர் வந்துவிட்டார் என்ற அந்த ஆர்வத்துடன் நம் குலச்சிறை நாயனார் இருக்கிறார் என்று நம் தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த பாடல் அருமையாக கூறியிருக்கிறார். அடுத்த பாடல். அஞ்சலி குவித்த கரங்களும் தலைமேல் அணைந்திட கடிது சென்றணைவார் நஞ்சனி கண்டர் தம் திருமகனார் உடன் வரும் நற்றவ கடலை நெஞ்சினில் நிறைந்த ஆர்வமும் பொங்க கண்ட நிலத்திடை தன் தாழ்ந்து பஞ்சவர் பெருமான் மந்திரி தலைவர் பாங்குற அணைந்து நின்று பணிந்தார். எனவே அப்படி நிலமிசை தாழ்ந்து வணங்குகிறார். எனவே நம் திருஞான சம்பந்தர் யாரு? எல்லாம் வல்ல பெருமானுடைய திருமகனார் என்று நம் தெய்வ சேக்கிழார் கூறியிருக்கிறார். நஞ்சனி கண்டர் தம் திருமகனார் உடன்வரு நற்றவ கடலை. தம் திருமகனார் என்பது இங்கு நம் திருஞான சம்பந்த பெருமானை குறிப்பது. எனவே திருஞான சம்பந்தர் உடன் வரும் நற்றவ கடல், கடல் என்பது அவருடன் வரக்கூடிய அந்த அடியார்களை குறிப்பது. கடல் போன்ற அடியார்கள் நம் திருஞான சம்பந்தருடன் வருகிறார்களாம். அப்படி வருவதை நம் குலச்சிறை நாயனார் நேரில் சென்றெல்லாம் பார்க்கல.
நெஞ்சினில் கிழிந்த ஆர்வம் முன் பொங்க, நெஞ்சிலிருந்த ஆர்வத்தினால் அகத்திலேயே கண்டுவிட்டார். கண்டவுடனே அப்பொழுது கையை தன்மேல் கூப்பி மீண்டும் வணங்குகிறார் நம்முடைய குலச்சிறை நாயனார். வணங்கி கொண்டே நம் திருஞான சம்பந்த பெருமானுடைய அருகில் வந்து பணிந்து நிற்கிறார் நம்முடைய குலச்சிறை நாயனார். நிலமிசை பணிந்த குலச்சிறையாரை நீடிய பெருந்தவ தொண்ட பலரும் முன் பணிந்து அவர் தம்மை போற்றி படியில் நின்றழாவகை கண்டு மலமிசை புத்தேள் வழிபடு புகலி வைதிக சேகரர் பாதம் குலவியங்கணைந்தார் தென்னவன் அமைச்சர் குலச்சிறையார் என கூற. எனவே நிலமிசை பணிந்து வணங்குகிறார் நம்முடைய குலச்சிறை நாயனார். அவரை கண்டு அனைத்து அடியார்களும் ஒதுங்கி நிற்கிறார்களாம். எனவே பணிந்த குலச்சிறை நாயனார் எழுந்திருக்கவே இல்லைங்க, அப்படியே பணிந்து கொண்டே இருக்கிறார். அதை நம் சீர்காழி பெரியில் அவதாரம் செய்து பெருமானை வழிபட வழிபடக்கூடிய நம்முடைய ஞான பிள்ளை திருஞான சம்பந்த பெருமான் பார்த்து விடுகிறார். படியில் நின்று எழாவகை கண்டு கீழே தாழ்ந்து வணங்கிவிட்டு இன்னும் எழாவகை கண்டு இவர் யார் என்று அருகில் இருந்தவர்களை கேட்கார்கள். படியில் நின்ற எழாவகை கண்டு வைதீக சேகரர் பாதம் மலமிசை புத்தேல் வழிபடு புகலி வைதீக சேகரர் பாதம், புகலியில் வழிபடக்கூடிய திருஞான சம்பந்தருடைய பாதத்தை பணிய குலவி அங்கணைந்தார் தென்னவன் அமைச்சர், பாண்டியருடைய அமைச்சர் குலச்சிறையார். இவர்தான் பாண்டியருடைய அமைச்சரான குலச்சிறையார் என்று அங்குள்ள மக்கள் எல்லாம் கூறுகிறார்கள். சிரபுர செல்வர் அவருரை கேட்டு திருமுக தாமரை மலர்ந்து விரவொளி முத்தின் சிவிகை நின்று விரைந்து விரைந்து சென்ற அவர் தம்மை நோ அவர் தம்மை அணைந்து கரம கர கமலங்கள் பற்றியே எடுப்ப கை தொழுதவரும் முன்னிற்ப வரமிகுதவத்தால் அவரையே நோக்கி வள்ளலார் மதுர வாக்களிப்பார். எனவே இந்த குலச்சிறையா வந்துவிட்டார் என்ற செய்தி கேட்டவுடனே சிரபுர செல்வர் நம் திருஞான சம்பந்த பெருமான் அவர் உரை கேட்டு குலச்சிறையா வந்துவிட்டார் என்ற செய்தியை கேட்டவுடனே திருமுகத்தாமரை மலர்ந்து நம் திருஞான சம்பந்தருடைய முகத்தை தாமரைக்கு ஒப்பிட்டு நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறுகிறார். எனவே திருமுற திருமுகை தாமரை மலர்ந்து உடனே அந்த சிவிகை முத்து சிவிகையிலிருந்து விரைந்து இறங்கி நம் குலச்சிறை நாயனாரை நோக்கி சென்று கர கமலங்கள் பற்றியே எடுப்ப குலச்சிறை நாயனாருடைய அந்த கரங்களை பற்றியே நம் திருஞான சம்பந்த பெருமான் தூக்குகிறார். கைத்தொழுது அவரும் நிற்ப குலச்சிறை நாயனார் கைத்தொழுது நம் திருஞான சம்பந்தர் முன்னிற்க வரமிகு தவத்தால் அவரையே நோக்கி வள்ளலார் மதுர வாக்களிப்பார். நம் குலச்சிறை நாயனாரை நோக்கி நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் மதுர வாக்கை அளிக்கிறார். இதன் தொடர்ச்சியை நாம் நாளை சிந்தனை செய்வோம். அந்த மதுரை வாக்கு என்ன என்பதை நாம் நாளை சிந்தனை செய்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.